Chennai ஆலந்தூரில் 7 வயது குழந்தையை கொன்ற தந்தைக்கு 15 நாட்கள் நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சதீஷ்குமார் தனது குழந்தையை கழுத்தை அறுத்து கொலை செய்த சம்பவத்தில் ஆலந்தூர் மகளிர் நீதிமன்ற நீதிபதி இந்த உத்தரவை தற்பொழுது பிறப்பித்திருக்கின்றார். கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் வினோத். வினோத், தற்பொழுது இந்த குழந்தை கொலை செய்யப்பட்ட வழக்கில் தந்தைக்கு நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கின்றது. முழுமையான உத்தரவு தொடர்பான விவரங்கள் என்ன?
வணக்கம் பிரீதா. ஆலந்தூரில் 7 வயது குழந்தை கழுத்தை தந்தையே கழுத்து அறுத்து கொலை செய்த சம்பவம் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில்தான் ஆலந்தூர் மகிழா நீதிமன்றம் அந்த கொலை செய்த தந்தைக்கு 15 நாட்கள் நீதிமன்றம் காவல் விடுத்து தற்போது உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறது. அதாவது குடும்ப பிரச்சனை காரணமாக கணவன் மனைவி இருவரும் பிரிந்து வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் அந்த மகள் தந்தையுடன் வாழ்ந்து வந்திருக்கிறார். கடந்த சில மாதங்களாகவே இருவரிடம் கடும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையே, அதாவது குழந்தையை வந்து மனைவியிடம் ஒப்படைக்க வேண்டும் என மனைவி வந்து கணவரிடம் சண்டையிட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் தன் மகளை விட்டு பிரிய முடியாது என கூறி ஆலந்தூர் தனியார் ஓட்டலில் அழைத்து சென்றிருக்கிறார். அப்போது திடீரென்று குழந்தையின் கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு அவரும் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த நிலையில் அவரை மீட்டு ராயப்பேட்டை அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த நிலையில்தான் தற்போது ஆலந்தூர் மகிழா நீதிமன்றம் நீதிபதி தீபிகா ஒரு உத்தரவை என்பதை பிறப்பித்திருக்கிறார். அதாவது 7 வயது குழந்தை கழுத்தை அறுத்து கொலை செய்த சதீஷ்குமாருக்கு 15 நாட்கள் நீதிமன்றம் காவல் விடுத்து ஒரு உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறார். அதே சமயம் 2 நாட்களாக ராயப்பேட்டை மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது ஸ்டான்லி கைதிகள் வார்டுக்கு மாற்ற வேண்டும் என கூறி நீதிபதி உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறார். பிரீதா.
உத்தரவு தொடர்பான விவரங்களுக்கு நன்றி வினோத்.